தெரியாத ஜெயிலே இல்ல ஆஹ் அப்ப நாங்க என்னப்பா யாரு பாளையங்குட்ட ஜெயில்தாயா படிச்சத வேலூர் ஜெல்ல வெள்ள அடிச்சு வாடகைக்கு விட்டு பிடித்திருக்கிறான் பல ஆண்டுகளா மதுரை ஜெல்ல மைதானம் வச்சு மல்யுத்தம் நடத்தின படம் பண்றாங்க அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா ஏன் சப்ஜெக்ட்ட தாங்க பாடமாரத்தை நடத்துறாங்க போவையா ககிஷ் பொருட்டை வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க ஏய் எங்களுக்கு ரவுடிகள தெரியும்டா ஐயையய்யே அடம் பிடிக்கிறியே